நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Kaikodukkum Kai சேனல். நண்பர்கள், இந்த சேனலில் மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு தகவல்களை பற்றி பேசிட்டு இருக்கோம். அந்த இடத்துல இன்றைக்கி நாம என்ன பேச போகிறோம்னா, மாற்றுத்திறனாளிக்கான உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும் 100 நாள் வேலை வழங்க வலியுறுத்தியும் சென்னையிலே கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி மிகப்பெரிய போராட்டமானது நடைபெற்றது. அந்த போராட்டத்தை ஒட்டி அதிகாரிகள் நம்மை பேச்சுவார்த்தை அழைத்தார்கள். அந்த பேச்சுவார்த்தையில் நடைபெற்ற விவரங்களினுடைய தொகுப்பை ஏற்கனவே நாம் பார்த்தோம். இப்பொழுது முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுடைய கோரிக்கைகள் தொடர்பாக பல்வேறு விஷயங்களை நம்ம பேசியிருக்கோம். அந்த முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளியுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு அதிகாரிகள் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி விரிவாக பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, தமிழ்நாடு அனைத்துவகை மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்பு உரிமைக்கான சங்கத்தின் சார்பில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி உதவித்தொகையை உயர்த்தி தர வலியுறுத்தியும் 100 நாள் வேலையை வழங்க வலியுறுத்தியும் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினோம். அந்த போராட்டத்தை ஒட்டி இரவு 11 மணிக்கு நம்மோடு பேச்சுவார்த்தைக்கு வந்த தமிழக சமூகநலத்துறை அமைச்சர் கீதாஜீவன் அவர்கள், உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தருவதற்கு நாங்கள் கண்டிப்பாக முயற்சிக்கிறோம். நீங்கள் எங்களோடு இந்த இரவிலே இவ்வளவு நேரத்துக்கு பிறகு நாம் பேச வேண்டியதில்லை, நீங்கள் வாங்க, என் ரூமுக்கு வாங்க, நம்ம பேசுவோம். நம்ம 2 நாட்கள் கழித்து என்னுடைய அலுவலகத்துக்கு வாங்க, நம்ம பேசுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அங்கே போய் பேசணும். அங்கே போய் பேசினதுக்கப்புறம் திரும்ப வந்து அதுக்கடுத்த நாள் வந்து நம்முடைய துறையினுடைய செயலாளர், துறையினுடைய அதிகாரிகள் அனைவரையும் வரவழைத்து மீண்டும் ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தார். அந்த கூட்டத்தில் பங்கேற்று மாநில தலைவர் வில்சன் அவர்களும் மாநில பொதுச் செயலாளர் ஜான்சராணி அவர்களும் முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளை அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. அதில் குறிப்பாக வந்து அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஏற்கனவே மிக கடுமையாக படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவங்க வந்து இன்னும் ஒவ்வொரு வருஷமும் உயிரோடு தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டு லைஃப் சான்றிதழ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக துன்புறுத்துறாங்க. இதனால் பல்வேறு மாற்றுத்திறனாளிகள் மிகுந்த சிரமப்படுறாங்க. மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு போகிறதுக்கு மிகப்பெரிய சிரமத்தை அனுபவிக்கிறாங்க. அதனால் லைஃப் சான்றிதழ் வந்து வாங்குவதற்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடாது. அப்படி அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு அவங்க வீட்டில் இருந்தே அவங்க செல்ஃபோனில் ஃபோட்டோ எடுத்து மாற்றுத்திறனாளி அலுவலகத்துக்கு அனுப்பிச்சா போதும் அப்படிங்கிற மாதிரியான நிலையை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை உடனடியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய தகுதியான பெண்கள் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதையும் அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிறதான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து மெடிக்கல் கிட்டு வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். அந்த கிட்டு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து எப்படி செயற்கைக்கால் வந்து ஒவ்வொரு நபருக்கும் தனித்தனியாக அளவெடுத்து நம்ம கொடுக்குறோமோ அது மாதிரி கொடுக்காம பொத்தாம் பொதுவாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அப்போது கொடுக்குற போது அந்த மெடிக்கல் கிட்டு, அந்த மருத்துவ உபகரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட முதுகுத்தண்டுவடம் பாதிக்க மாற்றுத்திறனாளிக்கு சில பேருக்கு பயன்படுது, பல பேருக்கு அது பயன்படாமலே போயிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மெடிக்கல் கிட்டை வந்து முறையாக வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். முறையாக வந்து அந்த யாருக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை கொடுக்கணும். அதே மாதிரி யூரின் பேக் வந்து ரொம்ப நைஸாக இருக்குது, ஒரு நாள் கூட தாங்காது. அப்போ வந்து இதை வந்து நல்ல தரமான யூரின் பேக்காக கொடுக்கணும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலியுறுத்தோம். அதையும் உடனடியாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு, ஏன் இப்படி மோசமான விஷயங்களை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லி தனக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளை ரொம்ப கடுமையாக பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இனிமேல் கொண்டு நீங்கள் அவர்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுங்க. அதே மாதிரி மாநிலம் முழுக்க வந்து இந்த மாதிரி முதுகுத்தண்டம் பாதிக்கப்பட்டவருக்கு என்னென்ன விஷயங்கள், இது மாதிரி அரசாங்கம் கொடுக்குற பொருள் தரமாக இருக்கா இல்லையா, அப்போ நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற முழுமையான கோரிக்கையை நீங்கள் எடுத்து எங்கள்கிட்ட கொடுங்க. நாங்கள் கண்டிப்பாக அதை அடுத்த ஆண்டுலேருந்து அதை அமல்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா, முதுகுத்தண்டுவடம் பாதித்த அனைவருக்குமே வந்து நியூ போல்டு வீல் சேர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா நீங்கள் வந்து அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வீல் சேரை பயன்படுத்துவாங்க, வெளியில் போகும்போது பைக்கை பயன்படுத்துகிறாங்கன்னா இன்றைக்கி பைக்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் இல்லாமல் நம்ம எங்கேயும் போக முடியாது, வர முடியாது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பெட்ரோல் போடுவதற்கான வருமானம் கூட இல்லாத சூழ்நிலையில் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. பைக் என்பது தொலைதூர பயணங்களுக்கு உதவுனாலும் கூட சிறு குறுகிய தூர பயணங்களுக்கு வந்து நியூ போல்டு வீல் சேர் தான் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அந்த அடிப்படையில் நியூ போல்டு வீல் சேர் வந்து எல்லோருக்கும் கொடுக்கணும். அது வந்து அதை கொடுத்தா தான் அவங்களுடைய லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இதை நாங்கள் பரிசீலிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இப்போ குஷனுடன் கூடிய வீல் சேர் வந்து இப்போ மாற்றுத்திறனாளி ஆஃபீஸ் மூலிமா நம்ம கொடுத்துருக்கோம். சிறப்பு வீல் சேர், இந்த கைப்பிடிலாம் வந்து தூக்கிற மாதிரி திரும்ப லாக் பண்ணிக்கிற மாதிரிலாம் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது பல மாவட்டங்களில் வந்து முதுகுத்தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிக்கு கொடுக்காம அலுவலகத்தில் கிடப்பில் வச்சிருக்காங்க. அப்போ இதை மாற்றி அவங்களுக்கு கொடுப்பதற்கான நடவடிக்கையை உடனடியாக எடுக்கணும்னு சொன்னோம். அதையும் உடனடியாக எந்தெந்த மாவட்டங்கள்லாம் தேங்கி இருக்கிறதோ அதை எல்லாம் உடனடியாக சம்பந்தப்பட்ட மாற்றுத்திறனாளி கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து படுப்பதற்கு வந்து ஏர் பெட்டு வாட்டர் பெட் வாங்குறதுக்கு 6000 ரூபா நம்ம பணம் கொடுக்குறோம். அதை வந்து மாற்றி அவங்களுக்கு வந்து பணத்துக்கு பதிலாக யாருக்கு என்ன பொருள் தேவையோ, வாட்டர் பெட் வேணா வாட்டர் பெட்டு, ஏர் பெட்னா ஏர் பெட்டு, அந்த மாதிரியான பொருள்களை கொடுக்கணும். இந்த 6000 ரூபாய் என்பது சில பேர் வந்து முறைகேடாக பயன்படுத்துகிறாங்க, அதனால் இதை ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு நம்ம அதையும் சொல்லியிருக்கோம். அதையும் கண்டிப்பாக அவர்கள் ஏற்றுக்கொண்டு அதற்கு என்ன பாசிபிலிட்டி இருக்குங்கிறத நாங்கள் பார்க்குறோம், கண்டிப்பாக அதையும் செய்து தர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அடிக்கடி படுக்கை புண் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள், உடல் உபாதைகள் வரக்கூடிய சூழ்நிலையில் இவங்க வந்து மற்றவங்க மாதிரி பொது வார்டில் அதே மாதிரி பொதுவான பெட்டில் வந்து இவங்க படுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலையில் இவங்களுக்கு தனியான சிறப்பு வார்டுகள் இருக்கணும். ஒவ்வொரு மாவட்ட தலைமை மருத்துவமனையிலும் அதே போல் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இவங்களுக்குன்னு சிறப்பு பிரத்யேகமான ஒரு வார்டு இருக்கணும். அங்கே குறைந்தது ஒரு 5 படுக்கையாவது இருக்கணும். அவங்களுக்கு தேவையான ஏர் பெட்டு, வாட்டர் பெட்டு உள்ளிட்ட வசதிகள் இருக்கணும். அவங்கள நல்ல முறையில் பாதுகாத்துக்கணும். அவங்க தங்கி சிகிச்சை பெறுவதற்கு அவங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் நீங்கள் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அதையும் கண்டிப்பாக உறுதியாக மருத்துவத்துறை அதிகாரிகளோட பேசி உங்களுக்கு நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுடைய பல்வேறு பிரச்சனைகளை குறித்து பேசுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்துறையில் பல்வேறு பிரச்சனைகள், பஸ்ஸில் போகும்போது மாற்றுத்திறனாளி சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், மருத்துவத்துறையில் டாக்டர்கள் கையெழுத்து போடும்போது பார்த்தீங்கன்னா அரசாணைப்படி கையெழுத்து போடாமல் அவர்கள் மனதுக்கு என்ன தோணுதோ அதை ஊனத்தினுடைய சதவீதமாக போடுறாங்க. அப்போ அதை மாற்ற பிரச்சனை. இது மாதிரி பல்வேறு துறைகளில் மாற்றுத்திறனாளிகள் மிக கடுமையாக பாதிக்கப்படுறாங்க. அப்படி பல்வேறு துறைகள் மூலமாக பாதிக்கக்கூடிய மாற்றுத்திறனாளியுடைய குறைகளை போக்குறதுக்காக எல்லா துறையும் சேர்ந்த ஒரு கூட்டத்தை நீங்கள் நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதை வந்து ஜூன் மாதத்தில் அந்த கூட்டத்தை நம்ம நடத்தி உங்களுக்கு எல்லா துறையிலிருந்தும் ஆட்களை வரவழைத்து உங்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு நாம் முயற்சிக்கலாம். நீங்கள் அந்த கூட்டத்தில் நீங்களும் வந்து பங்கெடுத்துங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக இப்போ ஒட்டுமொத்தமாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய ஜூன் மாத இறுதிக்குள்ள உங்களுடைய அத்தனை கோரிக்கைகளையும் நாங்கள் நிறைவேற்றி தருகிறோம் என்று சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உறுதி கொடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் நண்பர்களே, நாம் உதவித்தொகை உயர்வு என்கிற ஒற்றை கோரிக்கை தவிர மற்ற எல்லா கோரிக்கைகளையும் அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. கண்டிப்பாக உதவித்தொகை உயர்வு வரும் வரை நாம் அதற்காக நாம் இந்த கோரிக்கையெல்லாம் நடந்து நிறைவேற்றிட்டோம், அதனால் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆயிடுச்சு, அதனால் நம்ம வந்து இனி அடுத்து நம்ம திருப்திப்பட்டுட்டு அடுத்த கோரிக்கைக்கு நம்ம போகாமல் இல்லை, மீண்டும் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களை நாம் நடத்துவோம். கண்டிப்பாக உதவித்தொகை கோரிக்கையான கோரிக்கை வெல்லும் வரை நாம் அடுத்த நகர்வுகளை நாம் கொண்டு செல்வோம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடத்து விடைபெறுகிறேன். நண்பர்களை, இந்த காணொலி பற்றிய விமர்சனங்களை கமெண்ட்ஸில் போடுங்க. மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.